ஹாய், ஹலோ, வணக்கம், குட் மார்னிங் எவ்ரிபடி. எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம பழனி பெரிய மாரியாத்தா கோயிலில் நோன்பு நடந்துகிட்ருக்கு. எல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? வாங்க, ஆங்காங்கே இருக்கும் மக்கள்லாம் வந்து ஒன்று கூடி சேருங்க. இது நம்ம ஊர் திருவிழாங்க, நம்ம எல்லாருமே கலந்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லா ஊரில் இருந்துமே வந்து கலந்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பால் குடம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ நான் வந்து ரெண்டாவது நாள் வந்து தீர்த்தம் கொண்டு போகிறேன் வீட்டிலேருந்து. இப்போ வந்து இங்கே பால் குடம் கொண்டு போகிறாங்க. அதுக்கு ஒரு குரூப், பொதுவாக குரூப்னாவே ஒரே மாதிரி சாரீ கட்டியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த குழந்த பையன், அந்த பொண்ணு எல்லாருமே ஒரு இயல்பாக வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. திருவிழா பாருங்கள், பயங்கர கொண்டாட்டமாக போயிட்டுருக்குது. அதாவது ரெண்டு மூணு வருஷம் கொரோனாவில் இல்லாத கூட்டமும் கொரோனாவில் இல்லாத சந்தோஷமும் இப்போ வந்து அந்த கொரோனா முடிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கிறோங்க. இப்படியே வந்து கடவுள் வந்து எப்பயுமே நம்மளை நோய் நொடி இல்லாமல் வச்சுருந்தா அதுவே நமக்கு பெரிய பெரிய சொத்துங்க. நாம் பொழைச்சி வாழ்ந்ததுக்கான ஒரு அர்த்தம் வந்து இந்த நோய் நொடி இல்லாமல் வாழ்கிறதா இனிமேல் நம்ம வாழ்கிறதுக்கான அர்த்தங்க. பார்த்திங்கன்னா இங்கே வந்து பால் குடம் கொண்டு போயிட்டு ஒவ்வொருத்தராக கூட்டம் கலை கலைய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாம் வந்து பால் குடத்தோடு உள்ளே போயிட்டாங்க. மேலதாளத்தோடு வெளியே நின்று மேலதாளம் அடிச்சிட்ருக்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் போய் சரி இந்த நேரத்தில் வந்து நம்ம போய் தீர்த்தத்தை வந்து கம்பத்தில் ஊற்றிட்டு வந்துடலாம் மாரியாத்தாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பிட்டோங்க. பார்த்திங்கன்னா அடுத்து பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளே வந்து சாமிலாம் கும்பிட்டு தீர்த்தத்தை தெளிச்சு தீர்த்தம் ஊற்றிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா நாங்கள் சன்னதிக்குள்ளே உட்காந்துருக்கப்ப இந்த மாதிரி வந்து அந்த பிரதர்ஷனம் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த மாதிரி நிறைய அடுத்தடுத்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருந்தாங்க. இன் இன் இப்போ பார்த்திங்கன்னா மணி ஒம்போதரை மணிங்க. ஒம்போதரை மணிக்கே வந்து இன்னும் கூட்டம் வந்து குறையாமையே தான் இருந்தது. இன்றைக்கி சனிக்கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல, கூட்டம் குறையாமையே தாங்க இருந்தது. பார்த்திங்கன்னா பயங்கரமாக இருந்துச்சுங்க. பாருங்கள், நீங்களும் பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தேவராட்டம் ஆடிட்டு இருந்தாங்கங்க. பழனி மலைக்கு வந்து காவடியோடு வந்திருக்கிறாங்க. சரி நம்ம மாரியாத்தா வந்து தரிசிச்சுட்டு போகலாம், நோன்பு சமயம், சரி அம்மா வந்து கொலுவில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து தேவராட்டம் ஆடிட்டு காவடி இறக்கி வச்சு மாரியாத்தா கோயில் சன்னதிக்கு நேராக வெளியே வாசலில் தேவராட்டம் ஆடிட்டு இருக்கிறாங்கங்க. அற்புதமான ஆட்டங்க. இந்த ஆட்டத்தையெல்லாம் வந்து காணாத காட்சியாக வந்து கா காண்றவங்க. இதெல்லாம் வந்து நிறைய நீண்ட நாள் ஆயிருக்கும் நீங்கள் இதெல்லாம் பார்த்து. இப்போ பார்க்கறது ரொம்பவே ஒரு சில இடங்களில் தான் வந்து இருக்கும். பாப்பாவுக்கு கோவம் வந்துருச்சு.
பே பேக்கெல்லாம் சமக்க சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு தூக்கமும் கூட, அதோடையே வந்து எங்கள் கூட இங்கே வீட்டில் இருக்கப்பயே எங்களுக்கு தூக்கம் வந்துருச்சுமா அப்படின்னு சொன்னது. நாங்கள் வீட்டை விட்டு எட்டரை மணிக்கு கிளம்புனோம். பிள்ளைங்களுக்கு டிஃபன்லாம் கொடுத்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு, நாளைக்கு வந்து சண்டேங்கிறனால எல்லா வேலையும் முடிச்சுட்டு கட கட கடன்னு துணியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க கோயிலுக்கு கிளம்புனோம். வீட்டிலேயே கந்த சஷ்டிலாம் வீட்டிலேயே முடிச்சிட்டோம் இன்றைக்கி. பார்த்தீங்கன்னா அங்கே கோயிலில் போய் சரி நம்ம நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம், நாளைக்கு சண்டே இல்லை லீவு தானே, கொஞ்சம் சௌரியமாக எந்திரிக்கலாம், முடிஞ்சால் வந்து கோயிலில் தங்கலான்னு தான் பிள்ளைங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க. பெட்ஷீட் எதுவுமே கொண்டு போகல. ஆனாலும் நம்ம கோயிலில் மாரியாத்தா கோயிலில் வந்து தங்கிட்டு தான் இருந்தாங்க. நிறைய தங்கியிருந்தாங்க அங்கே. வயசானவங்க பாருங்கள், நம்ம தாங்க சொல்கிறோம் குளிர் தூக்கம் வராது அப்படின்னு. ஆனால் இங்கே உள்ளவங்க எல்லாமே ஒரு வயசானவங்க தான். லிமிட்டட் ஏஜுக்காரவங்க வந்து கொஞ்சமாக தான் இருந்தது. இந்த தேவராட்டம், அடுத்து கும்மியாட்டம், கும்மி பாட்டு பயங்கரமாக இருந்ததுங்க. சொல்லவே முடியல. பழைய காலத்தை வந்து திருப்பி புரட்டி போத்த மாதிரி இருந்தது. அவங்களாம் வந்து பாட்டிங்களுக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான், கிளம்பிட்டாங்க அவங்க, மலைக்கு கிளம்பிட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து கும்மியாட்டம், கும்மி பாட்டு பாடுறவங்களுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கும்மியாட்டம், கும்மி பாட்டை பாருங்கள், செம்மையாக இருந்துச்சுங்க. நானும் வர்றேன்டா.
மாரியவனானே நன்னானே. என்னம்மா மாட்டி விட்டுருக்குற? உள்ளுக்கு உள்ளுக்கு நின்னுக்க சாமி, உள்ளுக்கு நின்னுக்க. அந்த ஆசனத்து மேல வந்து நானே நானே அங்க ஆட்சி செய்ய மாரியம்மா நானே நன்னானே. அப்படியே அந்த காலை பிடிச்சி வைக்கிறேன். தூக்கி விட்டுறை விட்டுறை. அப்படியே அப்படியே அவ்வளவு. அண்ணே அம்மா உத்தமியே மாறி எந்த நானே நானே தாய உலகம் எங்கும் போட்டு நம்ம நானே நன்னானே. அப்படியே அப்படியே மாத்து. ஆற அப்படியே மாத்து. அண்ணே நன்னே நானே நன்னே நானே நன்னானே நானே நானே நன்னே நானே நன்னானே.
என்னைய சாத்து போடுவோம் இருக்குது. மே அந்த பளிங்கி மண்டகத்து நானே நன்னானே அங்க பளிங்கி மண்டகத்து நானே நன்னானே. மே தாய பளிங்கி மண்டகத்து நானே நன்னானே மாறி பள்ளி கொல்ல வந்ததாயே நானே நன்னானே. மே அந்த பளிங்கி மண்டகத்து நானே நன்னானே மாறி பந்து விளையாடையிலே நானே நன்னானே. மே அந்த பத்தினியாதோல் மேலையோ நானே நன்னானே அங்க பச்சி கவி பாடுதம்மா நானே நன்னானே. மே அந்த ஆலயத்துக்குள்ள இருந்து நானே நன்னானே மாறி அம்பு விளையாடையிலே நானே நன்னானே. மே நம்ம தலோட தோல் மேலையோ நானே நன்னானே அங்க அண்ணா பத்தி கவி வாடவோ நானே நன்னானே. மே எங்க தீனியா வத்தீனியா நானே நன்னானே மாறி உலகம் எங்கும் போட்டுதம்மா நானே நன்னானே. மே அந்த அனே அந்த வையாசியின் தேரோட்டி நானே நன்னானே மாறி இருப்பிடங்க சென்றவளோ நானே நன்னானே. அனே தாய அக்கா தங்க ஏழு வேறு நானே நன்னானே அங்க ஆளுக்கு ஒரு தேசங்காத்து நானே நன்னானே. நானே அந்த காளி பகவதியோ நானே நன்னானே அந்த கண்கொண்ட துக்காவோ நானே நன்னானே. அந்த தேவி மகமாயி நல்ல நானே நன்னானே அந்த ஆயிரங்கண் மாரியுமே நானே நன்னானே. அந்த முத்து முத்தா சொல்லாழகி நானே நன்னானே அந்த ஈஸ்வரியா லட்சுமியோ நானே நன்னானே. நானே அந்த சரஸ்வதியின் கத்தவள நானே நன்னானே அந்த தாமர நலமந்தவளே நானே நன்னானே. அனே அந்த வெள்ள நல்ல தாமரை நானே நன்னானே அந்த வீணங்களும் கையில் மூடித்து நானே நன்னானே. தாய பஞ்சயத்தை கையில் எடுத்து நானே நன்னானே அங்க படிப்பு மெத்த கத்தவள நானே நன்னானே.
ஏ வரத்தல்லவா ஆ கனகம் மல்லியே பூவெடுத்து தீலிட்டு ஏ ஆமான் சொல்ல செல்லம்மா சொல்ல அம்மா சின்ன முள்ளாயே வனக்காடல்ல ஏ வனக்காடல்ல அந்த சிறுமொழி ஏலேல மல்லிவாடா ஆமான் சொல்ல செல்லம்மா சொல்ல ஏ சிறுமொழி ஏலேல மல்லிவானா ஏ மல்லிவானா திருமல்லியேலாம் பொறுத்து ஆமான் சொல்ல செல்லம்மா சொல்ல அந்த திருமல்லியேல பூவெடுத்து ஏ பூவெடுத்து இந்த சிறிய மாலே தாய்க்குதான் நனஞ்சு ஏ ஆமான் சொல்ல செல்லம்மா சொல்ல அந்த சுட்டு நல்ல மூங்க வெட்டு ஏ மூங்க வெட்டு அந்த தெருவங்குந்த தாய்க்கு வந்தலிட்டு வேல மூங்க வெட்டு ஏ மூங்க வெட்டு அந்த வாதல் அங்கு தாய் கலங்காரிட்டு ஆமான் சொல்ல செல்லம்மா சொல்ல ஏ வாழ நல்ல மரம் புலந்து ஏ மரம் புலந்து அந்த வழிதெல்லாம் சிங்காரித்து ஆமான் சொல்ல செல்லம்மா சொல்ல ஏ வட்டூடுதி வாணிதி மைய ஆ வாணிதி மைய ஏ ஆமான் சொல்ல சொல்ல ஏ வாசல் அங்கூலே அலங்காரிச்சு அலங்காரிச்சு பணம் மல்லியேந்தாயே பூங்கொட்டி வேல பொட்டு மிட்டு ஏ பொட்டு மிட்டு வாரி அங்கூலே வேலை வேலை முடிஞ்சு.
சொல்லுமா சொல்லு. ஆமா சொல்லு. சொல்லுமா சொல்லு. அண்ணன் நானே
அம்மா சுத்தி இருந்தாயே வேலை கல்கோட்டையா ஏ கல்கோட்டையா சூழ்ந்து நிற்கியந்தாய்க்கு ஆலமாரா.
ஆமா சொல்லு. சொல்லுமா சொல்லு. அண்ணன்
ஆமா சொல்லு
நானே
செல்லம்மா சொல்லு
நானே நானே
அந்த ஆலமரம் வேலை துரியில ஏ துரியில
ஆமா சொல்லு. சொல்லுமா சொல்லு.
அமர்ந்து வலியந்தாய் கொள்வாதாயே.
அண்ணன் நானே
ஏ ஆமான் சொல்லு
நானே
செல்லம்மா சொல்லு
நானே
ஏ சுத்தி இருந்தாயே கல்கோட்டை ஏ ஈஸ்வரியா செல்லம்மா சொல்ல ஏ கட்டேர தாயே வேல உள்ளே இருப்பா ஏ உள்ளே இருப்பா. ஏ கரகன் நல்ல வேல விறந்ததம்மா ஏ விறந்ததல்ல
ஆமா சொல்லு. எடுத்து சொல்லு.
கண.